எல்லோருக்கும் வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி வக்ரகதிக்கு மாறுவதன் காரணமாக இனிமேல் உங்களுக்கு பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில், மேலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் சுமார் நான்கரை மாத காலகட்டங்கள் வரை சனி வக்ரநிலைக்கு மாறக்கூடிய அமைப்பு காரணமாக என்னென்ன மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் சனி பகவான் அதிபதியாக இருக்கின்றார். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் முதன்மையான அதிர்ஷ்டயோக பலன்களை சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. ஏனெனில் சனி பகவானை பொறுத்தமட்டில் ஜென்மசனி, ஏழரை சனி, அஷ்டமசனி, அர்த்தாஷ்டமசனி, கண்டசனி என்று சொல்லக்கூடிய இந்த சஞ்சார காலகட்டங்களில் பல்வேறு வகையான இடர்பாடுகளை சிரமங்களை கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஏழாமிடத்தில் கண்டசனியாக தற்போது சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஏழாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் vakram பெறுவதால் அவருடைய இயற்கைத்தன்மைக்கு மாறான நற்பலன்களையும் வளர்ச்சிகளையும் மிகச்சிறப்பாக அள்ளிக் கொடுப்பார். அதாவது ஒரு சுபகிரகம் vakram பெற்றால் அது அசுப பலன்கள் கொடுக்கும். ஒரு அசுபகிரகம் அல்லது பாவகிரகம் vakram பெற்றால் அது நற்பலன்களை மட்டுமே வாரி வழங்கும் என்பது ஜோதிட விதியாகும். இவ்வாறான வகையில் ஆராய்ந்து பார்க்கின்றபோது சனி பகவான் இயற்கையிலேயே ஒரு பாவகிரகமாக கருதப்படுகிறார். எனவே அவர் vakram அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் அவருடைய இயற்கையான மந்தத்தன்மை மாறி சுறுசுறுப்பாகவும் அதிவிரைவிலும் பலன்களை வழங்குவார். எனவே இந்த காலகட்டத்தில் அபாரமான அபூர்வமான வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த சனியின் வக்ர அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்ட அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வக்ரசனி உங்களுக்கு முதன்மையான தன்மையை கண்டிப்பாக கொடுப்பார். இதுவரையில் கண்டசனியின் ஆதிக்கத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக கண்டசனியினுடைய வக்ர சஞ்சார நேரத்தில் உங்களுடைய தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பொறுப்புகளும் தானாகவே உங்களுடைய கைக்கு வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை vakram பெற்றிருக்கக்கூடிய சனி தெளிவுபடுத்துகிறார். குடும்பத்திலிருந்து வந்த பல்வேறு வகையான குழப்பங்கள் அனைத்தும் அதுவாகவே தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியுள்ளது என்பதையும் வக்ரசனி உறுதி செய்கிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிகவலுவான முன்னேற்றங்களை வக்ரசனி ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
சனி பகவானை பொறுத்தமட்டில் சனியைப் போல் கொடுப்பாரும் இல்லை, சனியைப் போல் கெடுப்பாரும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் கருத்தாகும். என்பது மட்டுமில்லாமல் சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்ட சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று vakram பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட பலன்களை வாரி வழங்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதுதான் நிதர்சனம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி சூரியனின் பகைகிரகமாக கருதப்படுகிறார். மேலும் சனியின் பகைகிரகமாக சூரியனும் கருதப்படுகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் பகைகிரகங்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு சகாயமற்றவராக சனி இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பான ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று vakram பெறுவது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சனிவக்ர காலகட்டம் அமைகிறது. மேலும் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்றும் சனி பார்க்கின் அவர் பார்க்கும் இடம் பாழாகுமென்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் கருத்தாகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரநிலையிலிருப்பதால் அவருடைய பாவகிரகமான சுயத்தன்மை மாறி சுபகிரகமாக இருப்பதால் அவருடைய பார்வைகளும் சுபத்தன்மை பெறுகிறது. vakram பெற்ற சனி ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வைகளால் பல்வேறு இடங்களை பார்வையிடுகிறார். வக்ரசனியின் சிறப்பு சுபபார்வைகள் உங்களுடைய ஜென்மராசி நான்காமிடமான சுகஸ்தானம், ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் போன்றவற்றில் மிகவும் பலமாக பதிகிறது. இந்த வக்ரசனி பகவானின் பார்வைகளால் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. வக்ரசனியின் சிறப்பு பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு வக்ரசனியினுடைய பத்தாம் பார்வை பதிவதால் தொழில் ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தானாகவே நடப்பதற்கும் பணமழை பொழிவதற்கும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் மற்ற துறைகளை விட தொழில்துறையில் வியாபாரத்துறையில் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்தில் பதிவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய கிளை திறத்தல், புதிய தொழில் ஆரம்பித்தல் போன்ற பல்வேறு விஷயங்கள் அதுவாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாகவும் திடீர் பணமழை பொழியக்கூடிய யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் வக்ரசனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் தைரிய வெற்றி சகாய பார்வையால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை மிகவும் பலமாக பார்வையிடுகிறார். வக்ரசனியின் மூன்றாம் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் சுபநிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் உடைத்தெறியப்படுகிறது. இதுவரையில் கண்டசனியால் சந்தித்து வந்த பல்வேறு வகைகளான திருமணம், காதல் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் விலகி இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்வுகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகவும் சிறப்பாக நடந்தேறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல் அந்நியோன்யம் ஒற்றுமை பலப்படுகிறது. வாழ்க்கை துணைகளின் உடல் நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழ்நிலைகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் பலமாக கிடைக்கும். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற பகுத்தறிதலை நல்ல வழிகாட்டுதலை வக்ரசனியினுடைய பார்வையானது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் திருமண வயதிலுள்ள சிம்மம் லக்னம் சிம்மம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உள்ளது. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகி பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். மேலும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வீடு மாறுதல் இடம் மாறுதல் மற்றும் புதிதாக பல சொத்துக்கள் வாங்குதல் ஆகிய அனைத்தும் மனநிறைவை மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான யோகங்களும் உண்டு என்பதை vakram பெற்றிருக்கக்கூடிய sani எடுத்துக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தில் எந்த பணியாக இருந்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வக்ரசனியின் அமைப்பு காரணமாக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் sani பகவான் கண்டசனியாக சஞ்சரித்துக் கொண்டு vakram பெற்றிருப்பதால் உத்தியோகம் ரீதியான அலுவலக சூழ்நிலைகள் மனமகிழ்ச்சியை மனநிறைவை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக vakram பெற்றிருக்கக்கூடிய sani பகவான் தெளிவுபடுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் திடீர் யோகங்களால் பணமழை பொழியக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மேலும் லாபங்கள் பன்மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் தானாகவே நீங்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் vakram பெற்றிருக்கக்கூடிய sani பகவானால் பலமாக கிடைக்கிறது. அதுவாகவே நடக்கவிருக்கும் நல்லதாக பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை திட்டமிட்டு செய்வதால் மிகப்பெரிய அளவில் அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த sani வக்ரகாலகட்டங்கள் முழுவதும் அதிக அளவிலான லாபங்களையும் பொருளாதார ரீதியாக உயர்வையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் வக்ரசனி பகவானால் பொருளாதார ரீதியான சிக்கல்களை சீர் செய்யக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாகவும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை.
கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியும் vakram பெற்று பலமாக இருக்கிறார். எனவே மிகப்பெரிய கடினமான காரியங்களை கூட சாதாரணமாக சிறப்பான முறையில் கலைத்துறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வாய்ப்புகள் உங்களை தேடிவரக்கூடிய தித்திப்பான காலகட்டமாக அமைகிறது. சினிமாதுறை உள்ளிட்ட கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான மிகப்பிரம்மாண்டமான படைப்புகளை உருவாக்குவதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எனவே நீங்கள் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த சனிவக்ர காலகட்டம் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எந்த காரியங்களை மேற்கொண்டாலும் அதில் மிகவும் சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு என்பதை sani vakram உறுதி செய்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விவசாயத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகங்களும் உருவாகியுள்ளது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி உறவுகளிலும் சரி மிகச்சிறப்பான முறையை கையாளுவதற்கான யோகங்கள் உண்டு. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுங்கள். அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயர் பெருமாள் அல்லது சனிபகவான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.